நம்முடைய Poraali media சார்பில் Mahabalipuram வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டு பந்தலில் இருக்கிறோம். வன்னியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர், இந்த மாநாட்டு குழுவிற்கு பொறுப்பேற்றிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருக்கச்சூர் ஆறுமுகம் மற்றும் வன்னியர் சங்கத்துடைய மாநில செயலாளர் அண்ணன் வைத்தி இவர்களிடம் இந்த மாநாடு எப்படி நடைபெறுகிறது, எவ்வளவு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பற்றிய கேள்விக்கு அண்ணன் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள் சற்று விளக்கமாக பதில் கூறுவார்.
வணக்கம். Poraali media நேயர்களுக்கு வணக்கம். VanniyarSangam சார்பில் நம்முடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா வழிகாட்டுதல்படி பாட்டாளி மக்கள் தலைவர் சென்னை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநாட்டு குழு தலைவராக பொறுப்பேற்று சிறப்பாக இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதுவரையிலே 95% பணிகள் நிறைவுற்று நாளை தினம் மாநாட்டிற்காக இந்த மாநாட்டு திடல் காத்து கொண்டிருக்கிறது. அனைவரும் வாரீர் வாரீர் என அழைக்க நாங்கள்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாநாடு 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுவதால் தமிழகமே உற்று பார்க்கிற ஒரு வித்தியாசமான மாநாடாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டு திடல் 40 ஏக்கர் பரப்பளவில் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கானோர் அமரக்கூடிய வகையில் இருக்கைகள் அமைத்திருக்கிறோம். வருகிற அனைவருக்கும் குடிதண்ணீர் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு அனைவருக்கும் தேவையான குடிநீர் வசதிகளை செய்திருக்கிறோம். அதே போன்று வாகனங்களை மாநாட்டுக்கு வருபவர்கள் எப்பொழுதுமே 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு நீளத்திற்கு நடந்து வர வேண்டும். அப்படி நடந்து வராமல் இருப்பதற்கு அருகிலே வருவதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை ஒத்துழைப்போடு 150 ஏக்கர் பரப்பளவில் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு மாநாட்டு திடலுக்கு அருகிலேயே வாகனம் நிறுத்தி வருகிறவர்களுக்கு சிரமமின்றி உள்ளே வருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். அதே போன்று வருகிறவர்களுக்கு ஏராளமான கழிப்பறை வசதிகளை செய்திருக்கிறோம். இந்த பகுதியில் வருகிற மக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் LED திரையரங்குகள், மிகப்பெரிய திரைகள் பெரிய அளவில் 36 திரைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் மாநாட்டு மேடையின் திடலிலே 100 அடிக்கு ஒரு பெரிய LED விளக்கு, அதே போல் திரை, அதே போன்று பல்வேறு திரைகள்லாம் அமைக்கப்பட்டு ஏறக்குறைய 15,000 மின் விளக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டு திடலே விழாக்கோலமாக பூண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் தினமும் வந்து பார்த்து இது ஒரு வித்தியாசமான ஒரு மேடையாக இருக்கிறது, இந்த திடலே ஒரு வித்தியாசமாக அமைந்திருக்கிறது, எனவே இந்த மாநாட்டிற்கு பொதுமக்கள்லாம் நாங்கள்லாம் வருவோம் என்று அனைவரும் சொல்லிவிட்டு செல்கிற அளவிற்கு வித்தியாசமாக மேடைகள் அமைக்கப்பட்டு நம்முடைய மாநாட்டினுடைய நோக்கங்கள்: வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு தேவை. சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசாங்கம் நாம் கோரியிருந்தோம். அதை மத்திய அரசாங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அது ஒரு மாநாட்டின் முதல் வெற்றியாக கருதுகிறோம். அதே போல் அனைத்து சாதி மக்களுக்கான இடஒதுக்கீடை சாதிவாரி கணக்கெடுத்து வழங்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். எனவே இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவர்களே நம்முடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் எழுச்சிநாயகர் சின்னையா அவர்களும் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். பல்வேறு மாநிலங்களிலிருந்து தொண்டர்கள் வர இருக்கிறார்கள். பல்வேறு நாடுகளில் வசிக்கிற வெளிநாட்டில் வசிக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாம் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொல்லி அனைவரும் வாருங்கள். வழியிலே எந்த பகுதியிலும் எந்த அசம்பாவிதமின்றி அமைதியாக வந்து செல்ல வேண்டும். எங்கேயும் இறங்கக்கூடாது. உணவு தனித்தனியாக இடங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. வழியிலே அங்கெல்லாம் இந்த பதாகைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல மட்டும் நின்று உணவை அருந்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதியில் இந்த வித்தியாசமான மாநாடு எப்போது நடைபெறும் என்று எதிர்பார்ப்போடு பொதுமக்கள் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
அண்ணன் வைத்தி அவர்கள், மாநாட்டில் குறைந்தது எத்தனை LED ஸ்கிரீன்கள் இருக்கும்?
40க்கு மேற்பட்ட LED ஸ்கிரீன்களும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேடை உள்புறமும் மேடை இருபுறமும் மிக பிரம்மாண்டமான 100 அடிக்கு மேற்பட்ட LED திரைகளும் இருக்கின்றன. இந்த மாநாடு தமிழகமே வியந்து பார்க்கின்ற வகையில் மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். 150க்கு மேற்பட்ட இடங்களில் குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, ஆம்புலன்ஸ் வசதி, இது டாய்லெட் வசதிகள் அனைத்தும் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாடு தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக அமையும்.
நன்றி, நன்றி.